Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோவில். அதாவது கோடை காலத்திலுமே இந்த கோவிலில் பக்தர்கள் கூட்டம் குறையவில்லை. நல்லா கூட்டம், பக்தர்கள் கூட்டம். மாசாணியம்மன் கோயில்கள் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். பொள்ளாச்சி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற ஒரு திருக்கோவில் அருள்மிகு மாசாணியம்மன் கோயில். இது வந்து மாசாணியம்மன் கோயிலில் உங்களுக்கு ஏதாச்சும் குடும்பத்தில் கஷ்டமாக ஏதாச்சும் செய்வன பண்ணி வச்சுருந்தா இங்கே வந்து மிளகாய் அரைச்சி ஒரு வேண்டுதல் இருக்குது. அந்த வேண்டுதல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அங்கே பண்ணிங்கன்னா அந்த எல்லாமே பிரச்சனை தீர்ந்துருன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாசாணியம்மன் கோயிலில் வந்து குண்டம் எப்பவுமே தை மாதம்தான் உங்களுக்கு வந்து மாசாணியம்மன் கோயிலில் குண்டம் இருக்கும். அதாவது ஆடி மாதத்தில் பத்ரகாளியம்மன் கோயில், பங்குனியில் பண்ணாரியம்மன் கோவில், தை மாதத்தில் குண்டம். அதாவது முதல் குண்டம் இங்கே தான். வருஷ பிறப்பு பிறந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குண்டம் இறங்குறது இந்த கோயில் தான். கோவை மாவட்டத்தில் உள்ள ஒரு பிரசித்தி பெற்ற கோவில் வந்து ஆனைமலை மாசாணியம்மன் கோயில். அதாவது பொள்ளாச்சியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்குது. மிகவும் அருமையான கோயில். இங்கே வந்து நீங்கள் ஒரு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தால் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போய் நல்லா வேண்டிட்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். அருள்மிகு மாசாணியம்மன் கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கோயில். இந்த மாதிரி வீடியோவெல்லாம் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. சும்மா குடும்பத்தில் சண்டை பிடிக்கிறதும் போதை போட்டு ஆடி இருக்கிற வீடியோவெல்லாம் பார்க்குற ஆளுகளுக்கு இந்த மாதிரி வீடியோ பார்க்க தோணாதுன்னு நான் நினைக்கிறேன். அதாவது நல்ல நீங்கள் ஒரு ஆன்மீக பக்தராக இருந்தால், உங்கள் குடும்பத்தில் நல்ல ஆன்மீக வழிபாட்டு நடத்துகிறவா இருந்தால் தாராளமாக இந்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்க வந்து நான் கட்டாயமாக சொல்லலைங்க. இது ஒரு பயனுள்ள வீடியோன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தா கொஞ்சம் இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு தோணும். அதை விட்டு சண்டை பிடிக்கிற வீடியோ அதை பார்த்து பல ஆளுக்கு இந்த வீடியோ பார்க்க தோணாது. ஓகே, இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். பக்தர்கள்லாம் கோவிலில் வழிபட்டுட்டு அப்படியே உட்காந்துட்டுக்கிறாங்க. கோயிலோட வெளித்தோட்டம் மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இந்த கோயிலில் டிசம்பர் மாதம் தான் கும்பாபிஷேகம் நடந்தது. மாசாணியம்மன் தாயே என்ற உருவம் அங்கே பொறிச்சிருக்காங்க பாருங்கள். மொத்தத்தில் அருள்மிகு மாசாணியம்மன் கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். நீங்கள் போகலின்னா ஒரு டைம் போயிட்டு வந்துருங்க. எங்கெங்கேருந்தோ வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க. நீங்கள் கோவை மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, திருப்பூர் மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, இந்த கோயிலை நீங்கள் கண்டிப்பாக வழிபடலாம். அந்தளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு திருக்கோவில். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. எல்லாருக்கும் இரவு வணக்கம்.